الحمد لله الذي من والشان شديد المغشي والمرحان حافظ الدين والقرآن ما شاء الله كان مالا وشاء لم يكن لا حول ولا قوة إلا بالله إن أريد إلا الإصلاح ما وما توفيقي إلا بالله عليه توكلت إليه أنيب سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم قال الله سبحانه وتعالى في القرآن الحميد بسم الله الرحمن الرحيم ார்களே நமது உயிரணும் மேலான கண்ணு நசூடுமா அவனுடைய மேலான கட்டளையை ஜின்மாவோட பறந்து நிறைவேற்றுவதற்காக ஒன்று சேர்ந்திருக்க மேலான திருப்தியை நம்முடைய வாழ்வின் லட்சியமாக கொண்டு இந்த உலகத்தில் அதற்கு ஏற்ப வாழ்ந்து காண்பித்தவல்ல முகமது அல்லா சுந்த பரிசுத்தமான வழியில் நின்று இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற சாலிகன்கள் அருளாளர்கள் வளிமாமல் நாதாக்கள் நல்லோர்களின் இக்கூட்டத்தில் அந்த நம்மையும் நம் சந்ததிகளையும் கபூல் செய்திருவார் கண்ணியமிக்க ஒமியங்களத்தின கடைசியிலும் ரபியில் அவள் தொடங்கக்கூடிய ஒரு நிலையிலும் நாம் எல்லாம் இருக்கிறோம் ரவியில் லவல் என்பது நமது உயிரினின் மேலான கண்மணி ரசூலும் தான் செல்லம் அவர்களுடைய நினைவுகளை வாழ்க்கையை வரலாற்றை உணர்வு பூர்வமாக உலகமெல்லாம் நினைவு கூறக்கூடிய ஒரு மகத்தான நல்ல நாட்களாக அவைகள் அமைந்திருக்கிறார் நமது உயிரினும் மேதான கண்மனித சூரன்மாத்தனுடைய வரலாறுகளை நாமும் தெரிந்திருக்க வேண்டும் ஏனென்றால் அவர்கள் நம் உயிரினும் மேலானவர்கள் என்று அல்ல அருள்மரையிலே சொல்கிறார் அப்படிப்பட்ட நாயகத்தை பற்றிய செய்திகளை வாழ்வை வரலாறை நாம் அறிந்திருக்க வேண்டும் ஏனென்றால் அவருடைய வரலாறு தெரியாமல் ஒரு மனிதன் குரானை கூட சரியாக விளங்க இயலாது அவருடைய வரலாற்றை தெரியாமல் குரான் சரி இதனுடைய தெளிவுரையை கூட அவரால் புரிய முடியாது நாற்பது வருஷ காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேனே நீங்கள் யோசிக்க வேண்டாமா எந்த ஒரு கருத்திலே குலானில் ஒரு ஆயத்து வருகிறது இந்த ஆயத்திற்கு அர்த்தத்தை எப்படி நாம் விளங்க முடியும் உங்களுடைய நாற்பது வருஷ வாழ்க்கையை விளங்காமல் இன்ன கதை அதான் குருக்கின் அறியும் நாயகுமே தாங்கள் மகத்தான மிக உயர்வான குணத்தில் இருக்கிறேன் எல்லாம் முத்தாரா சொல்கிறானே அவனுடைய வரலாறுகளை படிக்காமல் எந்த குணம் எப்படி அந்த வாழ்க்கை என்பதை தெரியாமல் அந்த ஆயத்திற்கான விளக்கத்தை நாம் எப்படி புரிய முடியும் வாழ்க்கையில் உங்களுக்கு அழகான உன்மாதிரி இருக்கிறது என்று அல்லாஹ் சொல்கிறானே இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு மனிதர் யாரும் இல்லை வாழ்வில் எந்த துறையில் இலையில் இருந்தாலும் அவர்களுக்கெல்லாம் ஒரு சிறந்த முன்மாதிரி அல்லாஹுடைய ரசூரத்தில் இருக்கிறது என்று சொல்கிறானே அந்த ஆயத்தினுடைய விளக்கத்தை வரலாற்றை படிக்காமல் அவர்களை பற்றி தெரியாமல் எப்படி நாம் அந்த ஆயத்தை விளங்குவோம் எனவே நாம் எல்லா காலத்திலும் தெரிந்திருக்க வேண்டும் என்று சொன்னாலும் கூட இந்த ரவியில் அவள் போன்ற இந்த மாதங்கள் வருகின்ற நேரத்தவருடைய வரலாற்றை மீண்டும் நினைவு கூறக்கூடியவர்களாக அவருடைய வரலாற்றை நாம் ஈடுபாட்டோடு படிக்கக்கூடியவர்களாக அதை நாம் தெரிந்து கொண்டு நம்முடைய வாழ்வருடைய கண்ணியத்தை கல்வியின் அடித்தளத்தில் பதித்து வைப்பதற்குண்டான ஒரு உன்னதமான உயர்நிலையை பேணக்கூடியவர்களாக நாம் ஆகியிருக்கிறேன் வரலாறு என்பது பல அதிசயங்களை சந்தித்திருக்கிறது அல்லாஹுடைய வரலாறு அல்லாஹுடைய சூழ்நிலை வரலாறு பல அதிசயங்களை கொண்டது அவருடைய வாழ்வினுடைய ஒவ்வொரு கட்டமும் வித்தியாசமானது அதே போல ரசூருடைய வரலாறு என்பதிலே பல்வேறு நிலைகள் என்று சொன்னாலும் ஒரு தனிப்பட்ட மனிதரை பற்றி இந்த உலகத்தில் இவ்வளவு செய்திகளை ஒரு தனிப்பட்ட ஒரு மனிதரை பற்றி இவ்வளவு செய்திகளை உலகத்தின் எந்த மனிதருடைய வரலாற்றில் பார்க்கின்றார் அதிலும் பதிவு சாதனங்கள் எல்லாம் இல்லாத ஒரு காலகட்டம் இன்னும் சொல்ல போனால் சூர் செல்ல பற்றிய ஒரு உருவ சித்திரம் ஒரு போட்ட கூட கற்பனையில் இல்லை எப்படி இருப்பாங்க என்பதை பற்றி உண்டான ஒரு போட்டவோ ஒரு கற்பனை சித்திரமோ அவர்களை பற்றி உண்டான என்ற ஒரு நிழல் படமோ இல்லாத ஒரு நிலை அப்படிப்பட்ட ஒரு மா மனிதரை பற்றி இன்றைய பதிவு சாதனங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஒரு மனிதரை பற்றி கூட அவ்வளவு செய்தியை உண்டாக்கி நாம் பார்க்கய்யடா அதுலையும் சும்மா கற்பனையான செய்திகள் அல்ல வன் கதவ அரிய மொத்த அன்மிதன் வன் எத்தவ உட்காந்தவும் என்னை பற்றி யாராவது பொய்யான செய்தி ஒருவர் சொன்னால் தன் இருப்பிடத்தை நரகமாக்கட்டும் என்று சொன்னார் வாழ்விலே உண்மையைத் தவிர உண்மையைத் தவிர வேறு எதுவும் சொல்லக்கூடாது என்று சொன்னவர்கள் என்னை பற்றி யாராவது ஒரு பொய் செய்தியை எதிரிகள் கூட செல்லா செல்லவர்கள் பொய்யர் என்று சொன்னதில்லை உடைய எதிரிகள் கூட அவர்களை அமீன் நீங்கள் உண்மையாளர் நன்னம்பிக்கையாளர் என்று சொன்னார் அவருடைய வாழ்வை பார்த்தவர்கள் நாற்பது ஆண்டு காலம் உங்களோடு வாழ்ந்திருக்கிறேன் யோசிக்க வேண்டாமா என்று தன் வாழ்வை உட்படுத்தியவர்கள் வாழ்க்கையிலே வரலாற்றில் ஒரு செய்தி வருகிறது ஒரு நாள் அபூஜகிலும் இஸ்லாமிய எதிரிகளிலே மிகப்பெரிய எதிரி அபுஜகிலும் அக்கனு சென்று வருவர் அவர் ரெண்டு பேரும் எதிரினால் பின்னால் சகதிகள் இஸ்லாம் ஆகிவிட்டார்கள் ரெண்டு பேரும் ஒரு நாள் இரவிலே ஒரு சந்திக்கிறான் ஒரு சந்திக்க ரெண்டு பேரும் சந்திச்சு பேசிக்கிட்டு இருக்கிறான் அப்ப அந்த நேரத்தில் இந்த அப்ட் கேட்கிறார் முகமதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மற்றதெல்லாம் சொன்னதெல்லாம் இருக்கட்டும் நமக்கு பிடிக்காதவர் இருக்கட்டும் நான் அவங்கள பற்றி உங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்கிறேன் ரெண்டு பேரும் கடும் எதிரிகள் சந்தித்து பேசுகிறார்கள் மனந்திறந்து சொல்லுங்க என்ன லாயரா நான் நம்மளை யாரும் பார்க்கல நம்மளை சுற்றி யாரும் இந்த விஷயத்தை கேட்கவும் இல்லை பல இஸ்மகன் நம்மளை யாரும் பார்க்கவும் இல்லை நம்ம பேசிக்கிற விஷயத்தை கேட்கறதுக்கும் ஆட்கள் இல்லை அப்படி ஒரு இடத்துல இருக்கிறோம் நீங்க என்ன சொல்றீங்க அவங்கள பற்றி உடனே அந்த நேரத்தில் அபூஜைகள் சொன்னான் அந்த நேரத்திலே உன்மாஹி கதப மொஹம் முகம்மது அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையில் எந்த நேரத்தில் ஒரு பொய் கூட சொன்னதில்லை ஒரு பொய் கூட சொன்னதில்லை வாழ்ந்த என்பது மாத்திரமல்ல இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக ஏதாவது சில காரியங்கள் வரம்பு மீறி பாவங்கள் நடந்தாலும் கூட பார்க்காத சமுதாயம் தன்னுடைய வாழ்க்கையிலே ஒரு சொட்டு மதுவை கூட வாயிலை வைத்து பார்க்காத ஒரு சமுதாயம் உருவாக்கினார்கள் சாதாரணமானதான் அதன் பாத்திரை கூட நுகர்ந்து பார்க்காத அதையை வெறுக்கக்கூடிய ஒரு சமுதாயத்தை இந்த உலகத்தில் உருவாக்கி காண்பித்து காலங்கள் ஆகிய நானூறு ஆண்டுகள் காலங்கள் கடந்தும் கூட இன்றும் அப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்கினார் என்று சொன்னால் விஷயமா உலகமாச்சரியத்தோடு பார்க்கிறது வரலாற்றை உலகமாச்சரியத்தோடு பார்க்கிறது உலகத்தை நிலைநிறுத்திய நூல் நூறு மனிதர்கள் என்று தி ஹண்ட்ரட் நூல் பணி செய்திதான் நூறு பேர் முதன்மையானவராக சல்லா செலவை அவர் முன்னிறுத்துகிறார் மைக்கேல் ஹார் ரெண்டாவது யாருன்னா ஐசக் நியூட்டனை சொல்கிறார் ஏன் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நவீன சாதனங்கள் என்று என்னென்ன உண்டோ எல்லா நவீன சாதனங்களையும் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு அவர் காரணமாக இருந்தார் மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வருவதற்கு நியூட்டன் காரணமாக இருந்தார் எனவே உலகத்திலே மிகப்பெரிய பிரயோஜனத்தை மக்களிடத்தில் தாக்கத்தை உண்டாக்கியவர் என்று அவர் இரண்டாவது சொல்கிறார் பண்பாட்டிலும் வாழ்க்கையின் நெருங்கிலும் ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை உருவாக்கியதிலே ஒரு இரையற்ற உள்ள வாழ்க்கையை உருவாக்கியதிலே ஒரு பேடுதலான அறமான ஒரு வாழ்க்கையை உருவாக்கியதிலே இவரை விட அவர்கள் திறந்திருக்கிறார் என்று சொல்லாசமிப்படுத்துகிறார் உலகத்தினுடைய ஆய்வாளர்கள் வரலாற்று ஆசிரியர்கள் திகைப்போடு பார்க்கிறார்கள் இப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் ஆகியோர் தான் மாத்திரம் பை சொன்னதில்லை சுகை பதவியுள்ள பகவான் குரு மக்காவிலிருந்து இச்சிரை செய்து மதியினா செல்கிறார்கள் மக்காவாசிகள் பிடிச்சுக்கிட்டாங்க எங்கள் ஊரில் வந்து இங்கே சம்பாதிச்சு சொத்து சேர்த்து எல்லாத்தையும் நீங்கள் எடுத்துட்டு இங்கே போவீங்க இருந்தோ வந்து இருந்தோ வந்து இங்கே நீங்கள் சொத்து சம்பாதி சேர்த்து அதை வச்சுருப்பீங்க நீங்கள் போய் இப்போ இடத்த எடுத்துட்டு போவீங்க உங்களை எப்படி விட முடியும் அதனால நீங்கள் இங்கிருந்து இருந்து தான் நீங்கள் சம்பாதிச்ச அந்த சொத்துக்கள் எங்கே இருக்குது அதை பூரா சொல்லிட்டு தான் சொன்னாங்க எல்லாத்தையும் உங்கள்ட்ட தந்தார் எல்லா இடத்தையும் இருந்து விடுகிறேன் என்னை விட்டு விடுங்க நான் எதிர்த்து சொல்கிறேன் சொல்லாத அங்கிருந்து சொன்னாங்க ரபிஹாஸ்வரி சுகை லாபமான ஒரு வியாபாரத்தை செய்துட்டாங்க சொன்னாங்களா இன்னும் மரத்தடியில் இடத்துல என்னுடைய புதைகள் புதித்து வச்சிருக்கிறேன் இன்னத்துல என்னுடைய புதைகள் இருக்குது அப்படின்னு சொன்னாங்க சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க கேட்ட ஒரு ஆள் அந்த போய் தோன்றார் இன்னொரு ஆள் சொன்னாங்கன்னா நான் தப்பிட்டு போகிறதுக்கு என்ன செய்ய சொல்லிட்டு போறேன் நீங்க என்ன மரம் தோண்டிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு கேட்டான் அவர் தப்பிச்சு போறதுக்கு அந்த மரம் இந்த மரம் அந்த தெற்கு பரத்தில் உள்ள அந்த மரம் வலதுபுறத்தில் உள்ள இந்த சொல்லிட்டு போறாரு நீங்க என்ன அந்த இடத்துல தோண்டிக்கிட்டு இருக்கிறீங்கன்னு கேட்டான் அந்த நேரத்தில் இஸ்லாத்தின் எதிரிகளாக இருந்தவர்கள் மாற்று கருத்து உள்ளவர்கள் முகமது சல்லாத்தலைவர்களையுமோ சஹாதிகளையோ ஏற்றுக்கொள்ளாத அவர் திரும்பச் சொன்னார் சொன்னார் அல்லாஹி தட்டியை மட்டும் சொல்கிறேன் முகமது அல்லாஹனுடைய தோழர்கள் என்று பொய் சொன்னது சொன்னார் எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் எப்படிப்பட்ட ஒரு மாமனிதர் உலகத்தை மாற்றியவர்கள் எப்படி இருந்த உலகம் வசித்து பார்த்தால் எப்படி இருந்த ஒரு உலகம் இந்த உலகத்திலேயே ஐயாமல் ஜாஹிலியாவினுடைய மொத்த அறியாமையின் உருவகமாக இருந்த இடங்கள் அப்படிப்பட்ட இடங்களை மாற்றிய மாமனிதரான நமது உயிரின மேல ஆன கண்மணி ரசூல் நாசலா செல்லாம் அவர்களை பற்றி நாம் என்ன தெரிந்திருக்கிறோம் பெருமக்கள் இதை வரலாறுகளை படிக்க வேண்டும் நாம் ஓவியங்கள் உங்களுடைய வாழ்க்கையை படிக்க வேண்டும் உங்களுடைய வரலாறுகளை படிக்க வேண்டும் இப்படிப்பட்ட ஒரு துல்லியமான வரலாறு உலகத்தில் எந்த மனிதருக்கும் இல்லை இப்படிப்பட்ட ஒரு துல்லியமான தெளிவான வரலாறு உலகத்தில் யாரு பிறந்த தேதி வேணுமா நல்லா பிறந்த தேதி ஐநூத்தி எழுபத்தி ஒன்னு ஏப்ரல் இருபதாம் நாள் ரபியில் அவர் பன்னெண்டு திங்கட்கிழமை அதிகாலையில் இந்த உலகத்தில் அவர்கள் பிறந்தார் பிறந்த இடம் இன்றும் அடையாளம் காட்டப்பட்டிருக்கிறது பிறந்த இடம் வருடங்கள் கடிந்து விட்டது இன்னும் அவர்கள் பிறந்த இடத்தை அறவிகள் நூலகமாக அடையாளம் காட்டி வைத்திருக்கிறார் பிறந்த இடம் இருக்கிறது பெருசவும் பார்த்த நரிசியார் சல்லாசலூம் அவர்களுக்கு முதன் முதலாக இந்த உலகத்திலே அந்த பேர்வழி வந்த நேரத்தில் அவர்களை கையே தாங்கி பிடித்த அந்த பாக்கி வந்து யார் சபா என்ற ஒரு பெண்மணி அப்துல் ரஹ்மானுக்கு ரவுல் தாயார் அப்துல் ரஹ்மானு அவுபுல்லுடைய தாயார் சபா என்ற பெண்மணிதான் அந்த பேருடையை முதன் முதலாக தன்னுடைய கையிலே தாங்கி பிடித்தார்கள் பெயர் வைத்தவர்கள் ஆட்டனார் அப்துல் உத்தரை பெயர் வைக்கிறார் இந்த உலகத்தில் அப்படிப்பட்ட ஒரு பெயரை முகமது என்ற ஒரு திருநாமத்தை புகழப்பட்டவர் புகழப்படுபவர் என்று புகழக் கூறியவர் என்ற அற்புதமான ஒரு பெயரை இந்த உலகத்தில் அவர்கள் வைக்கிறார் சுமையானவர்களே அல்லா செலுமுக்கு பால் கொடுத்தவர்களே தனிவே வரலாறு சொல் எனக்கு எட்டு பேர் எட்டு தாய்மார்கள் சல்லா செலுமுக்கு பால் இருக்கிறார்கள் அந்த எட்டு பேர் பிரபலமானவர்கள் என்று அதற்கு அம்மா அவர்களையும் ஹனி மற்றும் சரீ அவையும் உலகம் அறிந்திருக்கிறது அது மாத்திரமல்ல தானே செல்லவர்களுக்கு பால் புகட்டிய அந்த தாய்மார்களிடத்திலே யார் யார் பால் குடித்திருக்கிறார்கள் வரலாறு பயிர் அவர்களிடத்தில் யார் யார் பால் குடித்திருக்கிறார்கள் வரலாறு தெளிவாக சொல்லிக் காண்பிக்கிறார் சொல்லா செல்லும் தங்களுடைய வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் சிரித்தார்கள் சுகானந்தா இப்படி ஒரு வரலாறு உலகத்தில் எந்த மனிதனுடைய வரலாற்றில் பார்க்க முடியுமா எப்பொழுதெல்லாம் சிரித்தார்கள் அவனுடைய அவருடைய பற்கள் தெரிய கொஞ்சம் சத்தமிட்டு சல்லாசலர் எத்தனை கட்டத்தில் அந்த நூல் எங்கடையும் இருக்கிறது செல்லாசலமுடைய சிரித்த தருணங்கள் என்று ஒரு தொகுப்பு அது எப்பொழுதெல்லாம் அழுதார்கள் சொல்லாசலுடைய வாழ்க்கையில் எப்பொழுதெல்லாம் அவர்கள் இருக்கிறார்கள் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் மடி தவிர்த்த குழந்தைகள் எத்தனை பேர் சொல்லாசலர் தங்களுடைய மடியிலே ஐம்பத்தி ஓரு குழந்தைகளை வாங்கி வைத்திருக்கிறார்கள் அவருடைய மடியிலே தவழ்ந்த குழந்தைகள் வரலாற்றில் பதியப்பட்டிருக்கிறது ஐம்பத்தி ஓரு குழந்தைகள் அந்த குழந்தைகளிலேயும் மடியிலே வாங்கி வைத்திருக்கிற நேரத்திலே சிறுநீர் கழித்த குழந்தைகளே பேர் வரலாற்றில் இருக்கிறது மடியில் வாங்கி வைத்த நேரத்தில் அல்லாஹுடைய சூழ்நிலை மடியில் இருந்தே சிறுநீர் கழித்த குழந்தைகள் எந்த வரலாற்று பயந்து வைத்திருக்கிறது பெருமையானவர்களை பயன்படுத்திய ஆடைகள் என்ன வாகனங்கள் என்ன எல்லாவற்றையும் சின்ன பிள்ளைகளோடு சल्लाहु ஸல்லல்லாஹு என்னென்ன தொடர்வில் என்னா விர்பார் சल्लाहु ஸல்லல்லாஹு கன்னியத்தை தெரிந்த ஒரு ஐந்து வயது பையன் பேரு महमूद இப்னு ரபீஉ ரழியல்லாஹு ஐந்து வயதுதான் ஆனா சल्लाहु ஸல்லல்லாஹு கன்னியத்தை புரிந்திருந்தார்கள் சल्लाहु அலைஹி விளையாடினாங்க வாய் நிறைய தண்ணீரை கொப்பிட்டு கொண்டு அவங்க மேனில் அப்படி பீடி அடித்தாங்க சுன்னத் என்ன யாரோ மடி ஆக்ட் அவர்கள் தங்களுடைய வாயிலேயே தண்ணீரை வைத்துக் கொண்டு அதை கொப்பளித்த நிலையிலே அவங்க மேலே சொல்லாத பயிற்சி அடித்தாங்க அவர்களை பற்றிய ஹதீஸின் செய்திகளை சொல்லும் பொழுதெல்லாம் பெருமக்கள் இந்த வார்த்தையை சொல்லாமல் விட்டதில்லை மஹமுது ரபி என்று சொல்லிவிட்டு மஜன் ரபிசல்ல சொல்லம் முகத்துக்கு நேராக சன்னா செல்லம் தங்களுடைய வாய் நீரை கொப்பளித்தார்களே அப்படிப்பட்ட மகனுமது ரபியே தண்ணி வந்த உடனே அப்படியே தன்னுடைய மேன் நிற தருவிக்கிட்டாங்க விடையெடுத்த நேரிகள் தடவி கொண்டார் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட ஒரு வரலாறு யார் யார் அவருடைய விஷயத்தில் தொடர்புள்ளவர்கள் எல்லா விஷயத்தையும் இன்னும் சொல்ல போனால் செல்லாசருடைய அங்கு அடையாளங்கள் அவருடைய முகம் எப்படி இருந்தது பார் கண் எப்படி இருந்தது எப்படிப்பட்ட அங்கு அடையாளம் அதை பற்றிய தனி தொகுப்பே ஒரு கரையே இருக்கிறது சமாயிலே முகம்மதியாய் என்று முகமது சல்லாசனுடைய அங்கு அடையாளங்களையும் குண நலன்களையும் தொகுத்தவர்கள் இருக்கிறது எத்தனை பாடங்கள் போட்டு சல்லாசுரை செருப்பாகட்டும் அவர்கள் ஓய்வெளித்த ஆடை ஆகட்டும் பார்வை எப்படி இருக்கும் நடை எப்படி இருக்கும் அவருடைய சின்ன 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 விஷயங்களை கூட இந்த உலகம் பதிந்திருக்கிறது வரலாற்றின் நாயகிறது சாதாரணமானவர்கள் அல்ல அதனால் இவருடைய வரலாறுகளை நாம் உலகம் பார்த்து வியந்து போயிட்டு இருக்கிறது உலகம் பார்த்து வீண்டு போய் நிற்கக்கூடியவர் ரெண்டு வருஷத்துக்கு முன்னால் பாளங்கோட்டையில் நடந்த ஒரு கூட்டம் பல மத தலைவர்கள் கலந்து கொண்ட ஒரு கூட்டம் அங்கே ஒரு பாதர் அவர் என்று பேசினார் நான் வரலாற்றை படித்து பார்த்தேன் மனம் விட்டு சொல்கிறேன் இப்படிப்பட்ட புகழுக்குரிய ஒரு மனிதரை உலகம் கண்டதில்லை இப்படிப்பட்ட ஒரு குறிப்பிட்ட சொன்னார் அவர்களைப் பற்றி ஒரு ஓட்டம் கூட இல்லை ஆனா இன்னைக்கு உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இயேசுவின் பெயரால் புத்தரின் பெயரால் திருவள்ளுவரின் பெயரால் ஒரு உருவகப்படுத்தி வைத்திருக்கக்கூடிய இந்த உருவகங்களுக்கு சொந்தக்காரவைகள் உயிரோடு எரிச்சு வைத்து வார்த்தா கூட ஆயில் பார்த்துருவாங்க சொல்லிடுவாங்க ஆனால் அவருடைய உருவகம் கூட இந்த உலகத்திலே இப்படித்தான் இருக்கும் என்று அடையாளம் சொல்லப்படாத உருவகப்படுத்தப்படாத ஒரு நிலையில் இவ்வளவு மாண்பான உங்களாக உலகமெல்லாம் புகழப்படக்கூடியவர்களால் உலகமெல்லாம் புகழப்படக்கூடியவர்களால் ஒவ்வொரு நாளும் பாங்கின் வழியாக கோடிக்கணக்கான அவருடைய திருநாமம் செல்லப்பட்டுக் கொண்டே இருக்க ஒவ்வொரு நாளும் உலகமெல்லாம் திருமையானவர்கள் இவருடைய வாழ்க்கையிலே அற்புதமான வளர்ந்தார்கள் அற்புதமான செய்திகள் அதாவது சல்லா செல்லம் தங்களுடைய வாழ்க்கையிலே எந்தெந்த கட்டத்தில் எல்லாம் சிறு மொழி வாசகங்களை பயன்படுத்தினார்கள் அப்படி ஒரு தொழில் இருக்குது எல்லா செலவு அரபி ஆனால் அவருடைய வாழ்க்கையிலே அந்நிய மொழிகளை வேறு மொழிகளை அந்த மொழி சார்ந்தவர்கள் வருகின்ற நேரத்தில் அவர்களிடத்தில் அவர்களுடைய மொழியை எந்தெந்த சந்தர்ப்பங்களிலெல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார் என்னென்ன எல்லாம் பயன்படுத்தியிருக்கிறார் என்று அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் பயன்படுத்திய அந்நிய மொழிகள் என்னென்ன வார்த்தைகள் செல்லாசுக்கு ஒரு அழகான துண்டு ஒன்று போத்தனாங்க அழகான துண்டு போர்த்திய உடனே செல்லாசல்லாம் ஐநூல் காலின் செல்லாசலம் அவர்கள் இங்கே கேட்கிறார்கள் உங்கள் காலின் இந்த பிள்ளை கூட்டம் அனுச்சுன்னாங்க வந்த உடனே இந்த துண்டு எடுத்து அந்த பிள்ளைக்கு போத்தினாங்க இந்த துண்டு எடுத்து அழகான அந்த துண்டு எடுத்து போத்தினாங்க போதுனா அந்த பிள்ளைக்கு அந்த துண்டு ரொம்ப அழகா இருந்துச்சு சல்லாசலம் பட்ட தொண்டு இந்த பிள்ளை மேணையை படுது பார்ப்பதற்கும் அழகாக இருக்கிறது அந்த பிள்ளை எத்தியோபியாவை சார்ந்த பிள்ளை இது ஒரு ஆப்பிரிக்கா நாட்டை எத்தியோபியாவினுடைய பிள்ளை எத்தியோப்பிய மொழியில அழகானது என்று சொல்வதற்கு தலா தலான்னு சொல்லுவாங்க சல்லாசலா பார்த்துட்டு சொன்னாங்க அருமையாக இருக்கிறது என்ன அருமையாக இருக்கிறது என்று அந்த மொழியை உபயோகித்தார் எந்தெந்த கட்டத்தில் எல்லாம் அல்லாஹுடி ரசூர் அவர்கள் அந்நிய மொழிகளை எந்த கட்டத்தில் எப்பொழுது உபயோகித்திருக்கிறார்கள் என்று ஒரு தொகுப்பு மக்களே ஒரு அதிசயமான வரலாறு இப்படிப்பட்ட துல்லியமான ஒரு வரலாறை உலகம் யாருடைய விஷயத்திலும் கண்டதில்லை யாருடைய விஷயத்திலே எனவே அவங்களுடைய வரலாறுகளை நம்ம படிக்கணும் செல்லா செல்லும் யார் அவர்களை பற்றி ஏதாவது ஒரு நம்மள்கிட்ட கேட்டால் பத்து நிமிஷம் சொல்றதுக்கு நம்மள்கிட்ட என்ன செய்தி இருக்குது அவர்களை பற்றி ஏதாவது ஒரு ஆட்சேபனைகளை கேட்டால் அதற்கு விளக்கம் செல்வதற்கு நமக்கு என்ன தெரிந்திருக்கிறது நம்முடைய தலைவர் அல்லவா அவர்கள் நமக்கு வழிகாட்டி அல்லவா அல்லாகுட்டால் அவர்களின் உண்மத்தாக நம்மை ஆக்கி வைத்திருப்பதற்கு நாம் எவ்வளவு பெருமைப்பட வேண்டும் அதனாலே புனிதமான ரவி இல்லவல் மாதம் வருகின்ற இந்த காலகட்டத்திலாவது எல்லா காட்சிகளுக்கும் தெரிஞ்சிருக்கவே இருந்தாலும் கூட அவர்களை வரலாறை குறைந்த விலையில் அவருடைய வரலாற்று நூல்கள் கிடைக்கிறது பத்து பதினஞ்சு ரூபாய் எல்லாம் நூல்கள் கிடைக்கிறது எனவே அவருடைய வரலாறுகளை படிக்கக்கூடிய ஒரு நிலையிலும் அதை தெரியக்கூடிய நிலையிலும் நம்மை ஆக்கி கொண்டோம் என்று சொன்னால் அவர்கள் மீது நமக்கு கடமையான மகப்பத்தை அவர்கள் மீது நமக்கு கடமையாக்கப்பட்ட அவர்கள் மீது உள்ள மகப்பத்தை அவர்களுக்கு கட்டுப்படுவதை அவர்களை பற்றி உண்டான கண்ணியத்தை நம்முடைய உள்ளத்தில் பதிவி வைப்பதற்கு காரணமாக இருக்கும் அல்லாஹ் சுமகான சுகத்தாரா நமது நாயகத்தின் அந்தத்தை உடைய புகழை அந்தமேல உயர்வாக்கி இறந்திருந்தா அவர்களுடைய அன்பையும் பெரியத்தையும் பெற்ற நல் உப்பத்துமார்களில் நம்மை கபோல் செய்திருந்தாரா நாளை கியாமத்தில் அவர்களோடு அவர்களுடைய யுவா ஒரு என்ற கொடியின் நிழலில் ஒழுங்கி அவர்களோடு சொற்கத்திற்கு செல்வார்கள் என்ற பாக்கியவான்களை எல்லாரும் எல்லோரையும் கபூல் செய்திருந்தாராக ஆமே ஆமே ஞாபக நாளமே அணில் சந்தில்லாருமே